சரி, நான் பிள்ளைகள் பாவம் கொடுத்துட்டு ஆடுவோமா? வா, நான் கொடுத்துட்டு ஆடுவோம். பிள்ளைகள் களைச்சி பெறுங்கள் பாவங்கள். ரைட், ஒரு கொஞ்ச நேரமா எனக்கு தெரியும் நீங்கள் டயர்டாக இருப்பீங்க அன்றைக்கு. சரியா யோசிப்பீங்க, எதுக்குடா அதெல்லாம் பண்ணுறீங்க, நாங்கள் எங்கள் பாட்டில் ஜாலியாக இருந்தோம். சனத்தெல்லாம் கூப்பிட்டு உடையெல்லாம் போட்டு கஷ்டப்படுத்தி போட்டோக்கு போஸ்ட் கொடுத்து கஷ்டமாக இருக்கா என்ன? இப்போ கேள்விப்பட்டேன் அழுத நீங்களாமே, ஐயோ இல்லாத எங்களை விடுங்க இல்லையே. சரி, ஓகே, ரெண்டு பேருக்கும் இனிய பூப்புனித நீராட்டு விழா வாழ்த்துக்கள். சரியா, வளமையாக நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் அந்த சாரியெல்லாம் கட்டியிருப்பீங்க, ஆண்டாள் மாலையெல்லாம் போட்டு அழகா அந்த டைம் தான் போவோம். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கேக் வெட்டுற டைம் தான் போஸ்ட் சொன்ன வேணும். சரியா? ரைட், அப்போ ரெண்டு பேரும் பேர் சொல்லுங்க. முருகா.
ஷஹானா.
ஷஹானா, சாதனா.
சாதனா.
ஓகே, சஹானா என்ன பண்ணீங்க, சாதனா என்ன சாதனை பண்ணீங்க சொல்லுங்க. என்ன ஆக போறீங்க ஃபியூச்சரில், வருங்காலத்தில் படிச்சு என்ன ஆக போறீங்க?
டாக்டரா.
டாக்டர் ஆக போறீங்க. அப்போ சஹானா சாரல் தூதே. அப்போ நீங்கள் டாக்டர் ஆகிட்டு வருங்காலத்தில் ரெண்டு மிக்கிக்கு மருத்தம் வரும், கொண்டு வாரம் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும் ஃப்ரீயா. சரியா சகானா? ரைட், வாழ்த்துக்கள் டாக்டர் ஆகிறதுக்கு. நீங்கள் இன்ஜினியர் ஆகி அண்ணாக்கு ஒரு பெரிய வீடு கட்டி தாங்க. ஏன்னா அப்படித்தானே அண்ணா பாவம் இல்லை? சரி, ஓகே, ரெண்டு பேரும் இந்த ட்ரெஸ்ஸில் அழகா இருக்கீங்க. சரியா? என்ன தெரியல, நீ மதியம் எப்படி தெரியல, பார்க்கல தானே. ஆனால் இந்த உடுப்பில் நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்க, ரொம்ப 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 க்யூட்டாக இருக்கீங்க ரெண்டு பேரும். சரியா? சேம் ஏஜா? அக்கா தங்கச்சி? யார் அக்கா தங்கச்சி?
நான் அக்காவா தங்கச்சி.
நினைச்சேன் அப்பையும். ரைட், ஓகே, சூப்பர். இந்த பொக்கே கொடுத்துருவோம் மிக்கி. நாங்கள் ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி ஒரு அழகான பொக்கே வந்திருக்கு. ரைட், இந்த பூங்கொத்துல உள்ள சிரிப்பு போல ரெண்டு பேரும் எப்பயுமே சிரிச்சிட்டு இருக்கணும். அடிபடுறீங்களா அவ்வளோ ரெண்டு பேரும்? பொய் சொல்லக்கூடாது. அடிபடுறீங்க தானே? அடிபடுறீங்க தானே? கடிபடல தானே? அப்புறம் ஊசி போடணும். ஓகே, யார் இதுல ஃபர்ஸ்ட் சமாதானம் ஆகிறது? யார் சமாதானம் ஆவீங்க சண்டை பிடிச்சா? கேட்டே போருக்கா, சமாதானம் ஆக மாட்டீங்க லேசில்.
அவதான் சமாதானம்.
அவதான் சரி, அப்படித்தான் இருக்கணும். சரி, சண்டை பிடிச்சாலும் அக்கா தங்கச்சி உறவு இப்போ புரியாது. ஒரு தூரமா போவீங்க இல்லையா ஒருத்தர் பிரிஞ்சு, அப்பதான் கவலைப்படுவீங்க. எல்லா வீட்லயும் அப்படித்தான். என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா, அவ தங்கச்சி இருக்கா, சண்டை பிடிப்பாங்க. ஆனா பிரிஞ்சு வந்தா ஒவ்வொரு அழுவாங்க. அந்த மாதிரி தான். சரி, ஓகே, இந்த மாதிரி உறவு உடைக்கிறது பெரிய விஷயம். ரைட், பிள்ளையாக்களுக்கு வந்து பொக்கே கொடுத்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரைட், இப்போ ஆளுக்கு ஒன்று போக போகுது. சரியா? ரைட், முதல்ல நாங்கள் பிள்ளையால கொடுத்துருவோம் தங்கச்சி அக்காவுக்கு. அடுத்து அக்கா தங்கச்சிக்கு அதை கொடுத்துருவோம். சரி, ரெண்டு பேருக்கும் பொதுவானதானா? ரைட், வேணுங்க. ரைட், அப்போ பிள்ளையாரப்பா ஏன் போஸ்ட் கொடுத்தோம்னா, பிள்ளையாரப்பா உங்களுக்கு தங்கு தடையின்றி எல்லாத்தையும் நடத்தி வைப்பேன். சரியா? அதே மாதிரி லக்ஷ்மி கிடாச்சம் கிட்டம்னு சொல்லி நாங்கள் லக்ஷ்மியை கொண்டு வந்திருக்கோம். ஆனால் ரெண்டு தெய்வமுமே உங்களுக்கு மொய் கொண்டு வந்துருக்கணும். சரியா? எவ்வளோ இருக்கு ரெண்டுலையும்?
எவ்வளோ இருக்கும் கெஸ் பண்ணுங்க பாப்போம். மிக்கி விடிஞ்சிரும் நாங்கள் ஏர்லியா போகணும். சும்மா கெஸ் பண்ணுங்க.
1 லட்சம்.
ஒவ்வொரு லட்சம் ஒவ்வொரு லட்சம் இருக்கு. மொத்தமா 2 lakhs வந்திருக்கு பிள்ளைகளுக்கு. அப்ப என்ன பிளான்?
வீடு வைப்பேன்.
சரி, அப்புறம் தான் தெரியும். ஏன்னா அந்த காசு அங்க போகும். போவா. சரி, ஓகே. அப்ப நீங்க வந்து இன்ஜினியராக தானே போறீங்க, அதுக்கேற்ற மாதிரி இந்த விளையாட்டு பொருட்கள் விற்குது இல்லையே? ஓமா. சரி, அப்ப நீங்க எதுவாக நினைக்கின்றீர்களோ அதுவாக ஆக வேண்டும். இது அப்பாட்ட கொடுங்க. அப்பா எப்படி உங்களுக்கு இதே வந்து நிறைய சமைச்சு வச்சிருப்பேன். சரியா? இது வந்து தூரமா இருக்கவங்க ஒரு அன்பளிப்பு, அவ்வளவுதான். சரியா? தூரமா இருக்காங்க இல்லையா, வர முடியலையா? அப்ப பிள்ளைகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு சொன்னா எது வாங்குறேன்னு தெரியாது. ஏன்னா உங்களுக்கு எது பிடிக்கும்ன்றதும் தெரியாம இருக்கலாம். அப்ப உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்க வாங்கி கொள்ளுங்க என்றதுக்காக தான் இந்த மாதிரி கொடுத்தது. சரியா? பிடிச்சிருக்கா ரெண்டு பேருக்கும்? லாஸ்ட் ஒரு ஃப்ரேம் இருக்கு, அது கொடுத்தா யாருன்னு தெரிஞ்சிடும். அதனால நீங்க சொல்ல வேணும் யார் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி. அப்பாவுக்கு தெரியாது, அப்பாவுக்கு தெரியாதா சொல்லி போட்டேன்.
ஓ,
பிறகு முணுமுணுக்க கூடாது.
உண்மையா தெரியாது.
உண்மையா தெரியாது.
கனவு
சொல்லுங்க, யார் கொடுத்தது? அப்ப யாருடா? மணியன் தாத்தாவா?
எனக்கு காசு அனுப்பிட்டாரு.
பெரியம்மா.
பெரியம்மா? பெரிய மாமா? பெரியம்மாவோ?
பெரிய மாமா தான் அப்ப.
சரி, அவ சொல்லிடுறேன். சொல்லுங்க மரியாதை.
ஆ சொல்லுங்க, யாருண்டு?
பெரியம்மா தான் நீங்க சொன்ன சரியா?
அப்பாவுக்கு தெரியாது, அப்பா சும்மா சொல்றேன்.
மாமா அல்லது பெரியம்மா?
மாமா இல்லது பெரியம்மா, மிச்சாக்கெல்லாம் அங்க. நிறைய பேர் சொன்னா பாப்ப 10 பேர் தெரியுமா மொத்தமா? 6 பேரா? உங்களுக்கு எப்படி தெரியும்?
பெரிய மாமாவா?
பெரிய மாமாவா? சரி, ஒரு ஃப்ரேம் இருக்குது, அது கொடுத்துரும். சரியா? நீங்க பிடிங்க. சரி கொடுங்க, கொடு கொடுங்க. ரைட், வாங்கி பாருங்க. ரைட், அப்ப 2 பேருடைய புகைப்படம் போட்ட மாதிரி புபர்ட்டி செரமனி போட்டு வாழ்த்துக்கள் போட்டு, சரியா? நீங்கள் நீர் ஊற்றிய சந்தோஷத்திலேயே பூ பெய்து விடுகின்றன பூக்களெல்லாம் உங்கள் வண்ணங்களை அணிந்தபடி இனிய பூ புனித வாழ்த்துக்கள் போட்டு ஒரு வாழ்த்து போட்டு உங்களுடைய பெரியம்மா அண்ட் மாமா ஃபேமிலி தான் இந்த ஃப்ரேம் கொடுத்தது. சரியா? பெரியம்மா ஃபேமிலியும் மாமா ஃபேமிலியும் சேர்ந்து இந்த ஃப்ரேம் கொடுத்தது. ஆனா மிச்ச பொக்கே காசு கொடுத்தது யாருன்னு சொன்னால் உங்களுடைய பெரியம்மா. சரியா? பெரியம்மாக்களுக்கு பிள்ளைகள் இருக்கணும் இல்லை? என்ன பேர் சொல்லுங்க அவங்களுக்கு பாப்போம்.
சீனு அக்கா, ஜசு அக்கா, கவி.
ஆ ஆ ஆ அப்ப சீனு, ஜஸ்மி, கவி அவங்களும் வந்து உங்களுக்கு வாழ்த்து சொன்னாங்க. இந்த இடத்துல தாங்கள் இல்லைன்னு உங்களை மிஸ் பண்ணிடுமா? சரியா? சரியா? ரைட். அப்ப என்ன சொல்ல போறீங்க கொடுத்தவங்களுக்கு?
வாங்க வாங்க.
Very thanks.
Okay, அப்ப நீங்க வருங்காலத்துல படிச்சு நல்லா வரணும் என்ன? அச்சா பிள்ளையா இருக்கணும். ரைட் ரைட், ரெண்டு பேருமே அழகா இருக்கீங்க, சண்டை போடுங்க, ஆனா பிரிஞ்சக்கூடாது. ரைட், ஹாப்பி தானே பிள்ளைகளுக்கு என்ன? ஆ ஆடுங்க ஆடுங்க. நிக்கி ரெண்டும் கரையாரு கரையாரு. டேய் அடே நம்பட்டி எங்க ஓரடி நான் நகத்துக்கு வச்சிருக்கேன். அடே புள்ள அழுதா, புள்ள விடுறா, அழுதா புள்ள.